ஹாய்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான், சரிங்களா? வெட்டி வேர் மாலை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க எல்லாரும். உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனா நீங்க ரெடி பண்ணி நீங்க இதை செஞ்சு வச்சுட்டீங்கன்னா நம்ம தான் பண்ணதா அப்படின்னு ஒரு ஒரு நாளும் நினைக்க தோணும். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மாலை, ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோட சூப்பரா இருக்கும், சரிங்களா? ரொம்ப அருமையா இருக்கும். எல்லாமே நல்லா தான் நடக்கும். நீங்க இந்த மாலை ரெடி பண்ணி வீட்டுல வச்சீங்கன்னா வெட்டி வேர் அவ்வளோ ஒரு எனர்ஜி எல்லாத்தையும். நான் இந்த மாலை ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரு வாரமா காய்ச்சல், மறுபடியும் இப்பதான் காய்ச்சலுக்கு அப்புறம் மறுபடியும் நிப்பாட்டுறேன், மறுபடியும் எடுக்கிறேன், சரிங்களா? ஓவர் கூலிங் அந்த மாதிரி தாங்க. நீங்க வந்து ரெடி பண்ணும்போது வெயில் நேரத்திலேயே ரெடி பண்ணுங்க, சரிங்களா? இது எப்படின்றது இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துடலாம். இதுதான் வெட்டி வேர், எல்லாருக்குமே தெரியும். இதுல குவாலிட்டி வைஸ் இருக்குங்க. இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் எடுத்திருக்கோம். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வேரோடயே வரும். வேர்னா மண்ணுக்குள்ள இருந்து வருது இல்ல, அந்த மாதிரி வேரோடயே வரும். தண்டு தண்டா இப்படி கட்டை கட்டையா இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி தனியா இந்த வேர் மட்டும் இப்படி பூ மாதிரி கொடுப்பாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. குவாலிட்டி வைஸ் இருக்குங்க. இது வந்து நம்ம வந்து வாங்கினது வந்து 400 ரூபான்னு வாங்கியிருக்கோம் ஒரு கிலோ. இது எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். மாதிரி ஒரு பிஞ்ச் கொஞ்சம் நார் மட்டும் கையில எடுத்து சும்மா இப்படி மடிச்சுக்குங்க. மடிச்சு இந்த அளவுக்கு என்ன வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு கரெக்டா, அதாவது ஒரு அளவு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதுல ஒரு அளவுக்கு கரெக்டா ஒரு அளவுக்கு இப்படி அளவு வச்சு அளவு வச்சு நம்ம அடிக்கடி பண்றதுனால நம்மளுக்கு அளவு தெரியும். அதனால வேண்டி அளக்கல. இப்படியே இதே அளவுக்கு வச்சு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. கட் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து தனித்தனியா நம்ம பூ கட்டுறோம்ல, இந்த மாதிரி பூ கட்டுற மாதிரி கட்டிக்கலாம். ஏன் இதை இப்படி கட்டிக்கிறோம்னா, மறுபடியும் வச்சு எடுத்து இது வச்சிங்கன்னா இப்படி விரிஞ்சிட்டு போயிடும். அதுக்காக இப்படி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா கோக்கும் போது ஈஸியா கோத்துக்கலாம். கட் பண்ணி கட் பண்ணி கோத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க தனித்தனியா உங்களுக்கு பூவே கட்ட தெரியாது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி மாலை இப்படி எடுத்துட்டு, இப்படி எடுத்துருக்கீங்களா, இப்படி இதை தானே எடுத்திருக்கோமா, இதை எடுத்து இப்படி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. சாதாரணமா இப்படி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுதோ அந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. மாலை கட்ட தெரிஞ்சாதான் இந்த மாலை கட்ட தெரியணும் அப்படின்லாம் இல்லை. மாலை கட்ட தெரியாதவங்களுக்கும் இந்த மாலையை நீங்க கட்டிக்கலாம். அதுதான் இது. நீங்க எப்படியோ ஒரு வாட்டி இப்படி முடிச்சு போட்டுருங்க, அவ்வளவுதான். சாதாரணமா இப்படி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு இதை கட் பண்ணி எடுத்து வச்சிருங்க. கட் பண்ணி எடுத்து வச்சிருங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி நிறைய எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவோம், சரியா? இப்ப இதே மாதிரி கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணிடுறோம், சரியா? இதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிரும். அதுக்குள்ள நான் ஒண்ணு ஒண்ணு அடுத்தடுத்து இதையும் சொல்லிடுறேன். இப்ப இதை கட் பண்ணி எடுத்துடுறோம். எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல இது, ஏன்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு வருஷத்துக்கு கிடக்கும். அதுக்காக நல்ல ஒரு சீக்கிரமா அருந்து போகாத ஏதாவது ஒரு நூல் மாதிரி எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஒண்ணு எடுத்துருக்கோங்க. இதை எடுத்துட்டு வாழை நார்லாம் சீக்கிரம் நஞ்சிருதுங்க, அதனால அதுல போட முடியறது இல்லை.
இந்த கொஞ்சம் மட்டும் இங்க கேப் கடைசியா விட்டுருணும். விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்படி போட்டுக்கோங்க, முடிச்சு இப்படி உருவஞ்சிருக்கு மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முடிச்சு, இந்த மாதிரி ஒரு முடிச்சு, இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டோமா? போட்டுட்டு நம்ம இப்படி கட் பண்ணி இந்த எடுத்து வச்சிருக்கோம்ல, இந்த பீஸ் பீஸாக இப்படி எடுத்து வச்சிருக்கோம்ல, இல்லைன்னா அந்த இங்கே கட்டி வச்சிருக்கோம்ல, இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே கோத்துக்கணும். இதை எடுத்து இப்படி கிட்டக்க வரணுமே, இந்த சைடு விட்டு இப்படி, இந்த சைடில் விட்டு இந்த சைடில் இப்படி அப்படியே கோத்துட்டு வரணும். பூ கட்டுற மாதிரி தான். இப்படி வச்சிடணும். அடுத்து இந்த கட்டும் போது கொஞ்சம் டைட்டா கட்டிடக்கூடாது இந்த இடத்துல. அதாவது இந்த முடிச்சு போடும்போது கொஞ்சம் டைட்டா இருக்கக்கூடாது, இதுதான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இந்த இது இப்படி கோக்கும் போது இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் வச்சுக்கணும். நம்ம பூ கட்டும் போது தெரியும்ல, ஒரு காம்பு இப்படி இப்படி திருப்பி திருப்பி வைப்போம்ல, அதே மாதிரி வைக்கணும். இப்படி வரணும். தெரியுதா? இப்படி பிளஸ் மாதிரி வந்துருச்சா? இப்ப சைட்ல இன்னொரு வாட்டி, இப்ப மூணாவது வாட்டி கொண்டு வர்றோம். ரெண்டு வாட்டி இப்படி வச்சிருக்கோம். மூணாவது வாட்டி கொண்டு வந்து இந்த இடத்துக்கிட்ட வர்ற மாதிரி இருக்கணும். அப்படியே அது பூ மாதிரி இப்படி விரிஞ்சு வரணும். அடுத்து மறுபடியும் இதே மாதிரி தான். வைக்கும் போது மட்டும் நீங்க இப்படி விரிச்சு விட்டுக்கணும். கரெக்டா இப்படி வர்றது பாருங்க. இப்படி திருப்பிக்கணும். எந்த பக்கம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி இப்படி திருப்பிட்டோம்னா ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. மாலை கட்டுறவங்க வேற மாதிரி கட்டுவாங்க. அதாவது கடைகள்ல எல்லாம் மாலை கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்திட்டே வந்துருவாங்க. பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க. அவங்க வந்து மாலை கட்டுறதுக்கு அவங்க கூட எல்லாம் நம்ம போட்டி போடவே முடியாது. அவங்க வேற மாதிரிங்க அதுங்க. நம்ம வந்து இது வந்து நம்மளுக்கு தெரியாது, வேலையே தெரியாது, ஆனா நம்ம கத்துக்கிறோம். அந்த மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதே மாதிரியே இப்படி எடுத்து வச்சு எல்லாத்தையும் கோத்துடலாம். இப்போ இதே மாதிரியே வரிசையா எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் நல்லா வரிசையா கோத்துக்கலாம். இப்படிதான் இருக்குமா கையபியன்னாலும் நினைக்காதீங்க, ஃபினிஷிங் அழகா வந்துடும். இதே மாதிரியே மறுபடியும் மறுபடியும் எடுத்து கோத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ தூரம் கட் பண்ணி கோத்துருக்கோமா, நம்மளோட டிசைன் தான், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் ஈவனாக கொஞ்சம் நல்லா கட் பண்ணிக்கணும் கரெக்டாக. ஒன்று சின்னது பெருசுலாம் இல்லாமல் கரெக்டாக இதே மாதிரி வேறு தானே நம்ம கட் பண்ணி தானே எடுத்தோம், மேலே கீழேயும் கரெக்டாக வரணும் அப்படின்ட்டு இதை கட் பண்ணி எடுத்துருங்க. இது இதோட வச்சுக்கோங்க. இதுக்கு தானே ஏதாவது ஒரு டிசைன் கோக்கணும்ல, அதுக்காக வேண்டி நம்ம என்ன மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நான் முன்னாடி நிறைய ஆரி ஒர்க்லாம் பண்ணும்போது ஒன்று ஒன்றுக்கும் வாங்கி வச்சிருந்தது. அதனால வந்து அதையோட சேர்ந்த மாதிரி இந்த பூ ஏதோ ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், இதை எடுத்து இந்த மாதிரி சும்மா கட்டிக்கலாம். பூ கட்டுற மாதிரியே கட்டிட்டு நீங்கள் இதே மாதிரி கூட வச்சுக்கோங்க, இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி தோணுதோ அந்த மாதிரி கூட நீங்கள் டிசைன் வச்சுக்கோங்க. இதை இது மாதிரி கட்டிட்டு இடையில மாலைக்கு இடையில கலர் வரணும்ல, அதுக்காக வேண்டி. சரியா போதும்னு நினைக்கிறேன். நெருக்கி வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் கலக்க வச்சுக்கலாம். நெருக்கி நெருக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா அழகா இருக்கும். சாதாரண குரோசா நூலில் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க, அது சிம்பிளாக இருக்கும். அவ்வளோதான். இதை சின்னதாக இப்படி ஒரு முடிச்சு போட்டுடலாம். இதோட சேர்ந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுடலாம். நம்ம ஏதோ ஒரு பூ டிசைனா மாலையில் அழகா இருக்கணும்ல, அதுக்காக இந்த பூவை இடையில கொடுத்துக்கலாம். இது சும்மா இதுலேயே இடையில ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸு இப்படி கொடுத்துட்டு சரியா இது வச்சுட்டோம். இது நம்ம கட்டி வச்சிருந்தோம்ல, அதை இது கூட அப்படியே அதையும் சேர்த்து இது மேலே அப்படியே கவர் பண்ணி விட்டுடலாம். இப்போ மேற்கொண்டு மிச்சத்தையும் அதோட சேர்ந்த மாதிரி கட்டிடலாம். மேற்கொண்டு மறுபடியும் நம்ம இதே மாதிரியே கட்டிடலாம். இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் மல்லிகைப்பூ மாதிரியே முட்டு, இதையும் வந்து அது கூடவே இதே மாதிரி பூ கட்டின மாதிரியே கோத்து அது கூடவே அடிஷ்னலாக இதுலேயே வச்சிடலாம். இது உங்கள் இஷ்டம்தான், நீங்கள் என்ன வேணும்னாலும் இது வேணுமா வேணாமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நல்லா இருக்கா? எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட சேர்ந்த மாதிரி மிச்சத்தையும் சேர்த்து கட்டும்போது சூப்பராயிரும். மறுபடியும் மறுபடியும் அதே வெட்டி வேறு மறுபடியும் அதே மாதிரியே மேலே மேலே அப்படியே கோத்துட்டே வந்துடலாம்.
இது கோர்த்து இப்படி வைக்கும்போது இது கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை முடிச்சிட்டோம். இதோட இப்படி முடிச்சிட்டோம். இவ்வளோதான். இந்த மாலை வந்து இவ்வளோ பெருசு போதும். நான் அளவு வச்சுருக்கேன், நான் காட்டுறேன். இப்போ இவ்வளோதான். இதோட நம்ம முடிச்சிட்டோமா? முடிச்சுட்டு இந்த இடத்துல சின்னதாக ஒரு இப்படி இது கலந்து வராமல் இது சின்னதாக ஒரு நாட் போட்டு இதோட முடிச்சு விட்டுலாம். இதை முடிச்சுட்டு அடுத்து இதே மாதிரி இன்னொரு பக்கம் இது இப்படி நவுந்து வந்துடாம இந்த இடத்துல நல்லா டைட்டாக இப்படி ஒரு முடிச்சு, அப்படியெல்லாம் உருவிட்டு வந்துடாது. இது வெட்டி வேர் தானே, சரிங்களா? நல்லா முடிச்சு நல்லா இப்படி சுற்றிட்டு நல்லா ஒரு முடிச்சு போட்டுவிட்டு அதே மாதிரி இன்னொரு பக்கம் ரெடி பண்ணிடலாம். இப்போ அதே மாதிரியே அடுத்து இன்னொரு மாலை இன்னொரு சைடு எடுத்து அதே மாதிரியே கோர்த்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நறுக்கும் போது நறுக்கி விட்டுடலாம். மறுபடியும் இதே அளவுக்கு இதில் கோத்துட்டோம். கோத்துட்டு இதே மாதிரியே இதை வச்சுட்டு இந்த ரோஸ் கோத்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இது கூடவே இதே இதை வச்சிடலாம். அடுத்து இந்த மல்லிகைப்பூ அதையும் இது கூடவே சேர்த்து செட் பண்ணிடலாம். இந்த மல்லிகைப்பூவையும் எடுத்து இதுக்குள்ளே அப்படியே வச்சு மறுபடியும் இது மேலேயே கோத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கட் பண்ணிட்டு இப்போ இதை இந்த பக்கம் இதை அப்படியே ஒரு முடிச்சு போட்டுடலாம். இது வந்து லாஸ்ட்டு ரெண்டு பக்கமும் சேர்ந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுடலாம். இந்த இடத்துல ஏதாவது ஒரு நாட், ஏதாவது ஒரு குஞ்சம் ரெடி பண்ணிக்கணும், அதை பண்ணுவோம். அதுக்குள்ளார இதை ஃபஸ்ட்டு ஒரு முடிச்சு போட்டு வந்துடலாம். கொஞ்சமாக ரொம்ப டைட் விடாமல் இந்த அளவுக்கு நெருக்கிட்டு சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாலையை ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்மளோட இஷ்டம்தான், எந்த மாதிரி வேணும்னாலும் பூ செட் பண்ணிக்கலாம். கீழே அதாவது இந்த குஞ்சத்துக்கு எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். இதே மாதிரி இதா இருக்குல்ல, இந்த மாதிரி நம்மள்ட்ட இருந்ததை வச்சே நான் ரெடி பண்ணிட்டேன் எல்லாத்தையும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூணையும் சேர்த்து இப்படி ஒன்றா ஜாயின் பண்ணி இது இதே மாதிரி தனியாக மாலை கட்டுறதுக்குன்னே இந்த மாதிரி எல்லாம் விற்குங்க. இது வெயிட்லெஸ் தான், இதெல்லாம் ரேட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வாங்கி இதோட சேர்ந்த மாதிரி நான் அதாவது ஒரு பூவோட சேர்ந்து இந்த குஞ்சத்தோட சேர்ந்து வச்சா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். க்ரியேட்டிவிட்டிங்கிறது எல்லாமே உங்களோட தான். இதெல்லாம் இப்படிதான் அப்படிதான்லாம் எதுவுமே இல்லை. ஒரு நூல் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதாவது கொஞ்சம் கயிறு விட்டு லென்த் விட்டு கரெக்டாக இந்த ரெண்டுக்கும் இடையில கரெக்டாக பார்த்துக்குங்க. அதாவது இந்த ரெண்டு ஜாயின் பண்ணியிருக்கோம்ல இந்த மாலை, இந்த இடத்துல மட்டும் கரெக்டாக இதை வந்து அப்படியே கட்டிடணும். கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கரெக்டாக இருக்கா? இதில் மட்டும் இந்த அந்த அந்த இந்த பிசுறு மட்டும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குல்ல, அதெல்லாம் கரெக்டாக வெட்டி விடணும். அதுதான் விஷயங்க. இதுவும் இப்போ தண்ணியில் போட்டு தான் சாமிகிட்ட போடணும். இன்னொரு மாலை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. அது எந்த மாதிரி மாலை, இது எந்த மாதிரி மாலை அப்படிங்கிறத காட்டிடுறேன். இதை நீங்கள் நல்லா அப்படின்னா இதே நல்லா வெட்டி விடணும். ஃபஸ்ட்டு இதில் நிறைய விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த பூ மாதிரி இதில் எடுக்கும்போது தான் மாலை ரொம்ப நல்லா ஈஸியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். மாலை நல்லா நெருக்க நெருக்கமாக அழகாக வரும். அதாவது அந்த வேர் கொஞ்சம் கவனமாக சின்ன பூவாட்டம் இருக்கிற வேராக எடுக்கணும். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கணும், கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இது ஒன்றா, இது ஒரு மாலை. இது எந்த மாதிரி மாலை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இப்போ நான் சாமிகிட்ட போட்டே காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு நனைச்சிட்டு வந்துடலாம் ரெண்டையும் தண்ணியில் நனைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் நாட் போட்டுக்கலாம். அதுக்கு எப்படி நாட் போடணும், இதுக்கு எப்படி நாட் போடணும்னு சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாலை ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த மாலை வேற காரணத்துக்காக கட்டியிருக்கு, இது வேற. இது என்னன்னா, இது வந்து இந்த சாமி இந்த மாதிரி இப்படி கீழே தொங்க விடுறதுக்காக கட்டியிருக்கு. இந்த மாலை பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சம் வந்து இங்க வரும், இந்த இடத்துல மேல வந்து இப்படி வர்றதுக்காக வேண்டி இந்த மாலை கட்டியிருக்கு. அதனால இங்க மேல அப்படியே குறுகலா நம்ம கட் இப்படி கோக்குறதெல்லாம் இப்படிதான். நீங்க எந்த அளவுக்கு நெருக்கி கட் பண்றீங்களோ அதுலதான் இருக்கு. நாரை வந்து நெருக்கி நெருக்கி நீங்க கட் பண்ணீங்கன்னா மாலை எவ்வளவு வேணாலும் சின்னதாகவும் நெருக்கமாகவும் வரும். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. அவ்வளவுதாங்க. ரொம்ப அருமையா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்ட வீடியோ இதுங்க. இப்ப நம்ம மாலை சாமிக்கு போட்டுடலாம் எப்படின்னு சொல்லிடுறேன். நான் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணல, அதனால வேண்டி இதை வந்து இதுக்கப்புறமே எவ்வளவு தூரம் கீழே எவ்வளவு வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இது விட்டு கட் பண்ணலை இந்த சைட்ல. அதனால இப்ப இப்படியே நம்ம இதுலயே நம்ம இதே நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம நாட் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டுக்கிட்டேன், அடுத்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்குல்ல, அதுக்காக வேண்டி உங்களுக்காக வேண்டி. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம எந்த அளவுக்கு இறக்கம் வேணும் அப்படிங்கிறத நம்ம போட்டுக்கலாம். சரியா? ஓகேவா? பாத்துருங்க அப்படியே.
சரியா? இது இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா இந்த மாலை வந்து இந்த சாமிக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதனால இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா, இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல ஒரு நூல் ரெடி பண்ணி இந்த கார்னர்ல நான் மாட்டியிருக்கேன் பாருங்க. இந்த சைட்லையும் சின்னதாக ஒரு நூல் ரெடி பண்ணி கார்னர் மாட்டியிருக்கேன். இதெல்லாம் இப்போதைக்கு நான் வீடியோக்காக போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து தனியாக ஒரு நார் போட்டு அதெல்லாம் ரெடி பண்ணணும். அதே மாதிரி இந்த சைடில் இதை அப்படியே எடுத்து இந்த இடத்துல அப்படியே வச்சிடணும். ஏன்னா இந்த சைட்ல இந்த இடத்துல நடு சென்டர்ல, அதாவது நம்ம இதுல வந்து இந்த குஞ்சம் வந்து இங்க வச்சிருந்தோம். அது வந்து இதை நம்ம அப்படியே திருப்பி இந்த பக்கம் வச்சிருக்கோம். அப்படி வச்சதுனால இதை வந்து இந்த சாமிக்கு இப்படி போட்டோம்னா தான் இந்த படமெல்லாம் அப்படி மறையாம இப்படி எல்லா முகமும் அழகா தெரியும். அதுக்காக இது சரியா? இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து இன்னும் கரெக்டா இந்த நூலை கரெக்டா வச்சு இப்படி வரணும். இந்த மாலை வந்து இந்த இடத்துல இப்படி இருக்கணும். இந்த நூல் வந்து டைட்டா வச்சு இதே மாதிரி இப்படி இருக்கணும். சரிங்களா? அழகா இருக்கா? சரிங்களா? ரொம்ப நாள் எனக்கும் ஆசையாவே இருந்துட்டு இருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்துல இதை ஒரு வீடியோவா நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு தெரியும், சில பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வெங்கடாஜலபதி நான் செஞ்சது தான். சரிங்களா? நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு வெங்கடாஜலபதியை நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. காரணம் என்னன்னா, இதுல உள்ள உள்ளது ஃபுல்லாமே நானா ரெடி பண்ணதுங்க. அது எப்படி பண்ணன்றதை நான் பின்னாடி ஒரு வீடியோல தெளிவாகவும், அதுக்கும் நான் உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு வீடியோவாகவும் போட்டுறேங்க. அவ்வளவுதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.